நம பார்வதீபதயே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். அனைத்து ஆன்மீக பக்தர்களுக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் கலைஞர் நகர் எனும் கிராமத்திலே எழுந்தருளி வேண்டுவோர்க்கு வேண்டுவண்ணம் அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ அருள்முருகன் திருக்கோவிலே எப்பொழுதும் இங்கு வந்து வழிபடக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் புத்திர சந்தானமும் திருமண தடையை நிவர்த்தி செய்து பல்வேறு மக்களுக்கு நல்வ நல்ல வினைகளை செய்து கொடுத்துள்ளார். இந்த அருள்முருகன் திருக்கோயிலிலே கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் விழாவாகப்பட்டது. திருச்செந்தூரில் நடைபெறும் அன்று அதை போலவே இங்கும் சூரசம்ஹார விழா நடைபெற்று நிறைவு செய்யப்பட்டு திருக்கல்யா வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் திருக்கல்யாண உற்சவம் நிறைவு செய்யப்பட்டு அன்று இரவு பள்ளியறை பூஜையிலே புத்திர சந்தானம் இல்லாத பெண் மக்கள் அங்கு வந்து பால், பழ வகைகள், இனிப்பு வகைகள் வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு செல்வார்கள். அடு மறுநாள் வந்து அந்த பிரசாதத்தினை பெற்று சென்று மூன்று மாதத்திலே கருவுற்று அருள்முருகன் திருக்கோவிலுக்கு குழந்தைகளோடு வந்து இங்கு சிறப்பு செய்வார்கள். இந்த திருக்கோயிலின் சிறப்பு வந்து வழிபடக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் வேண்டிய வரங்களை அருள்முருகன் பெற்று கொண்டு உள்ளார்.